இருக்குது. கண்டிப்பாக அந்த மாநாடுக்கு நான் போய் கலந்துக்கிறேன்னா ஒரு யூடியூபராக ஒரு ப்ரெஸ் மீட் எல்லாம் போவாங்க. ஆக்சுவலாக அதில் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த முப்பத்தி மூணு கோட்பாட்டில் வந்து பேனர் சினிமாவில் அவர் என்ன இது வரைக்கும் லாஸ்ட் எண்டிங்கில் அறுபத்தி ஒம்போதாவது படத்தில் என்ன சாதிச்சார், யாருமே திரையுலகில் சாதிக்க முடியாத விஷயத்தை வந்து விஜய் சாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது நடக்காது. ஊர் பக்கமே வர மாட்டாங்க, ஓகேவா? ஓட்டு கேட்கும் போது வருவாங்க தவிர அங்கே ஓட்டு கேட்பாங்க, இப்படிங்க அப்படி போடுங்க அப்படி போடுங்க இப்படி போடுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டெத்துக்கு வருவாங்க, கல்யாணத்தில் பார்க்கலாம், சும்மா வந்தேன்பா ஊர் எப்படி இருக்குது, தெருவில் இருக்குது, எப்படி நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த காலத்தில் இருக்கா இல்லை. இதெல்லாம் மாற்றி வந்து நம்ம thalapathi Vijay கொண்டு விஜயோட பேச்சு உலகம் முழுக்க தெரிக்கட்டும். இப்போ சாத்தியமே இல்லை. ஒரு ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் ஒரு பத்து லாரியில் வந்தாங்கன்னா என்ன செய்ய முடியும்? வழி விட்டு தான் ஆகணும். அது ஃபார்மாலிட்டிக்கு எப்படி எழுதுவாங்க அப்படிங்கிறாங்க, நடக்கக்கூடியது வேறு. ஆனால் விஜய் வந்து சொல்லிட்டார், ஆக்சுவலாக நான் வந்து பெரியார் கொள்கையை வந்து கடைபிடிக்கிறேன், அப்புறமேலே அம்பேத்கரும் கடைபிடிக்கிறேன் அப்படி நம்ம வந்து பாடல் ஒன்று அறிவிச்சிட்டாரு. அதையும் கொடி சம்பந்தமாக நட்சத்திரம் யானைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து மாநாட்டில் தெளிவு கேட்கும்போது கொள்கை யாஷான் அப்படிங்கிறாங்க. யார் யார் பார்த்தீங்கன்னா நம்ம பெரியார் அவங்கள பற்றியும் அப்புறம் அம்பேத்கர் காமராஜ் கொள்கையை வந்து அடிப்படையில் அமையக்கூடிய ஒரு மாநாடு அப்படிங்கிற. ஹாய் கேஸ், நான் உங்களை actor Ismail. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம விஜய் மக்கள் இயக்க கட்சியின் விஜய் வந்து மாநாடு வந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் என்று நாலு மணிக்கு நடைபெறும்னு அறிவிச்சிருக்காங்க. அதுவும் விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு நெரு நெருங்கிய இதில் வி சாலை கிராமத்தில் நடைபெறும் அப்படின்ட்டு இருக்காங்க. சிறப்பாக நடைபெறட்டும், நல்லபடியாக நடைபெறட்டும். இதில் வந்து முப்பத்தி மூணு சில நிபந்தனைகளை வந்து காவல்துறை வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஏற்று நாங்கள் நடந்துப்போம் அப்படிங்கிற மாதிரி இதை சொல்லியிருக்காங்க. அது ஆக்சுவலாக அக்டோபர் பதினஞ்சாம் தேதி நடைபெறும்னு சொல்லிட்டு செவரத்தெல்லாம் எழுதப்பட்டிருக்குது. அதுக்கப்புறமேல உப்பு அறிவிக்கப்பட்டது வந்து மாநாடு வந்து கரெக்டாக இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் மாலை நாலு மணிக்கு நடைபெறும் அப்படின்ட்டு இருக்காங்க. வெற்றி கழக மாநாடு வந்து வெற்றி வெற்றியாக மலரட்டும், அது நல்லபடியாக நடந்து முடிக்கட்டும் அப்படிங்கிற நான் இறைவனை வேண்டிக்கிறேன். சூப்பர் நடக்கும். தமிழகத்தில் வந்து ஒரு மாநாடு நடைபெறுதுன்னா வேறு லெவலுங்க. அதில் எது முக்கியமாக பேச போகிறாருன்னா, நம்ம வந்து பாடல் ஒன்று அறிவிச்சிட்டாரு. அதையும் கொடி சம்பந்தமாக நட்சத்திரம் யானைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து மாநாட்டில் தெளிவாக பேசுவார். அவர் சொல்லிட்டார், ஆக்சுவலாக நான் வந்து பெரியார் கொள்கையை வந்து கடைபிடிக்கிறேன், அப்புறமேலே அம்பேத்கரும் கடைபிடிக்கிறேன் அப்படி பல பல தலைவர்களையும் நான் கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் வந்து ஸ்டேஜில் வந்து எதை பற்றி பேச போகிறாரு அப்படிங்கிற ஸ்பீச் வந்து செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. முதல்ல வந்து கொடி எப்படின்னா அறிவித்தோம், அது ஸ்டார் என்ன இருக்குது, யானை என்ன இருக்குது, அதை விளக்க கொடுக்க போகிறாரு. பாடல் ஒன்று பாடியிருப்பான், கட்சி பாடல், அது சம்மந்தமாகவும் பாட சொல்ல போகிறாங்க. மாநாட்டில் வந்து கட்சியின் கொள்கை கோட்பாடை பற்றி பேச இருக்கிறார். திருச்சி சேலத்திலலாம் இந்த மாநாடு நடைபெறும், அப்படி சென்னையில் நடைபெறும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெறுது. அடுத்தடுத்த மாநாடுகள் வந்து அந்தந்த ஏரியாவில் நடத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லும் போதே சரி பூஸ்டிங்காக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் தமிழக வெற்றி கழகத்தின் இப்போ எப்படின்னா அந்த மேடையில் என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே அதிக அதிகமாக இருக்கும். அது வந்து கட்சியுடைய கொள்கை கோட்பாடு இதை பற்றி பேச விளக்கக்கூடிய ஒரு மாநாடாக அங்கே அமையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எது மாதிரியான மற்ற முன் எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு கேட்கும்போது கொள்கை யாஷான் அப்படிங்கிறாங்க. யார் யார் பார்த்தீங்கன்னா நம்ம பெரியார் அவங்கள பற்றியும், அப்புறம் அம்பேத்கர், காமராஜ் கொள்கையை வந்து அடிப்படையில் அமையக்கூடிய ஒரு மாநாடு அப்படிங்கிறாங்க. அங்கே என்ன பேச போகிறாங்க விஜய் சார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்கும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷங்கள் தொடர்ந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமா இருக்கும். அவர் பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டிலேயே அடுத்த சமூக நீதி அடுத்த பேச்சாளராக எங்கள் பயணங்கள் அமையும் அப்படின்னு சொல்லும் போது வெறும் மகிழ்ச்சியாக இருக்குது. எதிர்பார்க்கிறேன், நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் மாநாடு ஆக்சுவலாக எப்படி இருக்க போது சொல்லிட்டு. பேர் இயக்கம் தமிழக அப்படி பார்த்தீங்கன்னா கழகம் முதல முத முதல் அரசியல் கழகத்தில் முதல் முதுமையாக வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கிறது. எனக்கும் அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குது. கண்டிப்பாக வெற்றி பெற்று விஜய் ஏழை மக்களுக்கு நிறைய உதவிகளை செய்யட்டும் என்று மனதார நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து தமிழக முன்னேற்ற கழக தலைவராக நான் விஜயை பார்க்கப்படுறோம். திருவிழா மாதிரி இருக்கும் மாநாடுங்கிறாங்க. ஓகேவா? விஜய் மக்கள் இயக்க தலைவருடைய மாநாடு வந்து மிக திருவிழா மாதிரி இருக்கும், ஆட்டப்பாட்டங்களோடு இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ காவல்துறை வந்து மூணு நிபந்தனைகள், முப்பத்தி மூணு நிபந்தனைகள் நிறைய சொல்லியிருக்காங்க, அனு அனுமதி வழங்கியிருக்காங்க. ஓகேவா? அதேமாதிரி இப்போ நடக்க போகிறாங்க. ஒன்றரை மணிக்குள்ளே வந்து எல்லாரும் வந்துடணும், அதுக்கப்புறம் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் காவல்துறை சொல்கிறாங்க. கண்டிப்பாக சாத்தியமே இல்லை. ஒரு ஒரு ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர், நாலாயிரம் பேர் ஒரு பத்து லாரியில் வந்தாங்கன்னா என்ன செய்ய முடியும்? வழி விட்டு தான் ஆகணும். அது ஃபார்மாலிட்டிக்கு எப்படி எழுதுவாங்க அப்படிங்கிறாங்க. நடக்கக்கூடியது வேறு. ஆனால் விஜய் வந்து விஜய் ஒரு கட்சி தலைவர்கள் எல்லாமே சரி, அவங்க ஒரு காவல்துறைக்கு ஒத்துழைப்பாக இந்த மாநாட்டில் இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷம். அதேமாரி காவல்துறையும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிங்காக கண்டிப்பாக இருப்பாங்க. அமைதியான மாநாடாக அமையணும் அப்படிங்கிறது நான் மனதார வேண்டிக்கிறேன். தமிழகம் வெற்றி மாநாடு வந்து வெற்றிகரமாக அமையட்டும் அப்படின்னு மனதார நான் வேண்டுகிறேன். ஏன்னா நமக்கு வந்து இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் அறிவிச்சிருக்காங்க. நல்ல முறையில் நடக்கட்டும்.
விஜயோட பேச்சு உலகம் முழுக்க தெரிக்கட்டும், ஏழை மக்களுக்கு நிறைய உதவிகளை செய்யட்டும், ஏழை மக்கள்கள் அவங்களை நம்ம பாராட்டட்டும். இப்போ அரசியலுக்கு வரேன், அது செய்கிறேன், இது செய்கிறேன், அப்படி செய்கிறேன், இப்படி செய்கிறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்த பிறகு ஜகாலாம் வாங்குவாங்க. இது நடக்காது. ஊர் பக்கமே வர மாட்டாங்க. ஓகேவா? ஓட்டு கேட்கும் போது வருவாங்க தவிர அங்கே ஓட்டு கேட்பாங்க, இப்படிங்க அப்படி போடுங்க, அப்படி போடுங்க, இப்படி போடுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டெத்துக்கு வருவாங்க, கல்யாணத்தில் பார்க்கலாம், சும்மா வந்தேன்பா, ஊர் எப்படி இருக்குது, தெருவில் இருக்குது, எப்படி நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த காலத்தில் இருக்கா இல்லை. இதெல்லாம் மாற்றி வந்து நம்ம thalapathi Vijay கொண்டு வருவார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு நம்பிக்கை இருக்குது. பெரியார் வழியில் விஜய் அப்படிங்கும் போது ஹாப்பியாக இருக்குது. பட் எல்லாம் நினச்சிட்டு இருப்பீங்க, இப்போ பெரியாருக்கு வந்து சிலை போகும்போது மாலையை அவரே தூக்கிட்டு வந்தார், தட்டு அவரே தூக்கிட்டு வந்து பண்ணார், ரொம்ப சந்தோஷம். அப்புறம் பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலாம் அப்படின்னாங்க. அப்போ பெரியாருக்கு வந்தார். அவர் எல்லாத்துக்கும் வருவாருங்க, பிரச்சனை இல்லை. அங்கே என்ன தோணுதோ அங்கே தான் பண்ணுவார். ஓகேவா? நீங்கள் என்ன சொல்லி அவங்க சொல்லி செய்யணும்னு தளபதிக்கு அந்த ஒரு வேலையே இருக்காது. இங்கே என்ன தோணுதோ, இங்கே என்ன சொல்லுதோ, இங்கே என்ன சொல்லுதோ, இங்கே என்ன தோணுதோ கண்டிப்பாக செஞ்சிருவார். ஓகேவா? செஞ்சிருவார்னா சூப்பராக முறையில் நல்லபடியாக மக்களுக்கு நிறைய விஷயங்களை செய்வார் விஜய் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக அந்த மாநாடுக்கு நான் போய் கலந்துக்கிறேன்னா ஒரு யூடியூபராக ஒரு ப்ரெஸ் மீட் எல்லாம் போவாங்க. ஆக்சுவலாக அதில் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த முப்பத்தி மூணு கோட்பாட்டில் வந்து பேனர்லாம் வைக்கக்கூடாது, பார் சேஃப்டி அப்படிலாம் சொல்கிறாங்க. அது விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ நிறைய பேனர் யாருங்க வைக்காமல் இருக்கிறா? எங்கே பார்த்தாலும் கட் அவுட்டு பேனர்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து புயல் அடிச்சிச்சு திடீர்னு காற்று, இயற்கை எப்போன்னு சொல்ல முடியாது பார்த்தீங்களா. டக்குன்னு வந்து புயல் அடிச்சு இந்த பேனர் கீழே விழுந்து யாருக்காச்சும் பாதிக்கப்பட்டுச்சா ரோட்டில் வரவங்களுக்கு ப்ராப்ளம். அதெல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு நார்மலாக சொல்கிறது தான் விஜயே சொல்லுவார், தான் படம் ரிலீஸ் ஆகும்போது கூட பேனர் கட் அவுட்லாம் வைக்கங்க தம்பி, நார்மலாக பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவார். அவர் இந்த மனிதர் மாதிரி விஜய்னா விஜய் தாங்க. விஜயை பற்றி நிறையா பேசிக்கிட்டே போகலாம். அந்த டாபிக் வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை நான் பேச போகிறேன். சினிமா சம்மந்தப்பட்டு தான், இந்த அரசியல் விஜயம் சம்மந்தப்பட்டு பேசலை. சினிமாவில் அவர் என்ன இது வரைக்கும் லாஸ்ட் எண்டிங்கில் அறுபத்தி ஒம்போதாவது படத்தில் என்ன சாதிச்சார், யாருமே திரையுலகில் சாதிக்க முடியாத விஷயத்தை வந்து விஜய் சாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா அறுபத்தி ஒம்பது ஷூட்டிங்கே ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளே என்ன சாதிச்சாருங்கிறீங்க? சாதிச்சிட்டாரு. அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விஜய் தளபதி ரசிகர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. வெற்றி கழக மக்கள் கட்சிகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏழை மக்களுக்கும் இந்த விஷயங்களை போய் சேரட்டும். கண்டிப்பாக ஏழை மக்களுக்கு உறுதியாக நல்லது செய்வார் அப்படிங்கிற எனக்கு உறுதி விஜய்கிட்ட நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அவர் செய்வார், அதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. மாநாட்டில் சந்திப்போம். இடையில அதை சில விஷயங்கள் புதுசாக விஜய் விஷயமா வந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கமாண்டு போடுங்க. விஜய் ரசிகர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. அதேமாதிரி மக்கள் கழக குரூப்லாம் இருப்பீங்க, நிறைய இருப்பீங்க, திருச்சி மாவட்டம் அங்கங்கெல்லாம் இருப்பீங்க. எல்லாருக்குமே குஷியானந்து கூட வேளாங்கண்ணி வந்தார். ஆக்சுவலாக நம்மளை சந்திக்க முடியாமல் போச்சு, நம்ம கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம், நமக்கு தகவல் வரல. ஆக்சுவலாக திருச்சியிலேருந்து உள்ளவங்க வந்து வந்திருக்காங்க, முக்கியமான உள்ளவங்க வந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து பேசுவோம். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் actor Ismail. பாய்.